ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் எலி ரொம்ப அதிகமாக இருக்கா? அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அமேசானில் நாலு rat trap வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் நைன்ட்டி நைன். நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா எலியையும் பிடிக்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான ட்ராப்பு. அதிகமாக எலித்தொல்லை இருந்துச்சுன்னா இந்த ட்ராப்பை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு எலி கூட தப்பிக்க முடியாது. இந்த ட்ராப்பில் வந்து ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நம்ம தேங்காய் வைக்க போகிறோம். மற்றபடி தக்காளி, கருவாடு அதெல்லாம் வைக்கிறத விட தேங்காய் தான் நல்லா ஹார்டாக இருக்கும். எலி வந்து அந்த தேங்காயை சாப்பிட்றதுக்காக அதில் வந்து கடிக்கும்போது அந்த எல்லோ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ராப் வந்து அது மேலே அடிச்சிரும். தக்காளி, கருவாடு அதெல்லாம் வைக்கும்போது அந்த ரவுண்ட் சர்க்கிள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த அளவுக்கு டைட்டாக பிடிக்காது. தேங்காய் வச்சோன்னா நல்லா ஸ்ட்ராங்காக டைட்டாக இருக்கும். எலியும் அதை கடிக்கும்போது கண்டிப்பாக மாட்டிக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் வைக்கும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது அந்த எல்லோ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கம் கீழ் பக்கமாக தான் இருக்கணும். தேங்காவை மாட்டி வச்சதுக்கப்புறமா ஆப்போசிட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பியை லைட்டாக பின்னாடி எடுத்து நம்ம அங்கே மாட்டி வைக்கிற மாதிரி இருக்கும். பின்னாடி இருக்கிற கம்பியை மாட்டி வச்சதுக்கப்புறம் நீங்கள் தப்பி தவறி கூட தேங்காய் இருக்கிற பக்கம் கை வச்சிடக்கூடாது. லைட்டாக டச் பண்ணிங்கன்னா கூட அந்த எல்லோ கலர் கம்பி வந்து அடிச்சிரும். விரலில் இருக்கிற அந்த எலும்பே முறிகிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் அடிக்கும். தேங்காய் வைக்கும் போதே நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வைக்கணும். தேங்காய் வச்சதுக்கப்புறம் நீங்கள் பின்பக்கமாக தான் அந்த ட்ராப்பை பிடிக்கணும். ஃப்ரண்ட் சைடை பிடிச்சிடவே பிடிச்சிடாதீங்க. எங்கே டச் பண்ணாலும் கண்டிப்பாக அடிச்சிரும். நைட்டு தூங்கும்போது இந்த மாதிரி ட்ராப் ரெடி பண்ணிவிட்டு எந்த இடத்துலலாம் எலி வருது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இடத்துலலாம் வச்சுருங்க. மார்னிங் எழுந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் எலி மாட்டியிருக்கும். பார்த்தீங்களா எலி எப்படி மாட்டியிருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்முடைய Homemaker Vlog Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.